சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். புதிய தீர்மானங்களை எடுத்து முன்னேறவும், உங்களின் மனசாட்சியை கேட்டு செயல்படவும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய நாள் தொழில்முறையில் மிகச் சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். பணிச்சுமை இருந்தாலும் அதனை சரியாக நிர்வகிக்க முடியும். நீங்கள் புதிய திட்டங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். இது வெற்றியைத் தரும். குழு செயல்பாடுகளில் உங்கள் தலைமையால் மற்றவர்கள் உங்களை நம்பி செயல்படுவார்கள். வியாபாரிகளுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். புதிய வணிக ஒப்பந்தங்களை ஆராய்ந்து முடிவெடுக்கலாம். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபமளிக்கும். செலவுகளை கவனமாக நிர்வகித்தால் சேமிப்பில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடுகள் செய்யும் முன் ஆலோசனை பெறுவது நல்லது. எதிர்பாராத நிதி ஆதாரம் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. கடன் பிரச்சனைகள் இருந்தால் இன்று தீர்க்க முடியும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகத்தன்மை நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை வழங்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழிக்க நல்ல தருணங்கள் உண்டு. புதிய உறவுகள் தோன்றும் வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சீர்கேடுகளை கவனிக்கவும். போதிய தூக்கமும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களும் உடல் நலத்தை மேம்படுத்தும். மன அழுத்தம் இருந்தால் தியானம் மற்றும் யோகா போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். நீர்ச்சத்தை அதிகமாக எடுத்துக் கொள்ளுங்கள். உடல் நலம் சீராக இருக்கும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை.